ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கம். நாளைக்கு நடக்கக்கூடிய 28/1/2024 அக்ஷயா கம்பெனி சனி ஞாயிற்றுக்கிழமை 636 குழுக்களுக்கான கணிப்பை தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட்டு வந்து ஒரு 3 ரிசல்ட்டை நம்ம பேஸ் பண்ண மாதிரி நம்ம வந்து நல்ல கணிப்பை எடுக்க போகிறோம். ஸோ மெயினான விஷயம் இந்த நாளைக்கு நடக்கக்கூடிய இந்த அக்ஷயா, அதோட இன்றைக்கி நம்ம என்ன மாதிரி ஒரு இட்டு கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஸோ இந்த பக்கம் பிகினிங்கில் போன 488 இந்த பக்கம் வந்திருந்தால் ஒரு மாஸ் ஹிட்டு கிடச்சிருக்கும். ஸோ நான் இந்த விஷயத்தை நான் இங்கே நோட் பண்ணும்போது சொன்னேன், ஒரு நல்ல 4D கிடைக்கும் அப்படின்ட்டு. ஸோ 4D வந்து நியர் the by missing தான், ஓகேங்களா? நியர் the by missing. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை நம்ம ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்ப்போமா அப்படின்ற மாதிரி நீங்கள் கொஞ்சம் யோசித்து வச்சுட்டு வீடியோவை பாருங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ எல்லாமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரல வந்து சேர்ந்துடும், ஓகேங்களா? மெயினான விஷயம். ஸோ இது போல் தான் ஒரு நல்ல வின்னிங் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ அதை நான் டெஃபினட்டாக இங்கே பார்த்தீங்கன்னா டி போர்டு பார்த்தீங்கன்னா 8, ஏ போர்டு பார்த்தீங்கன்னா 4, பி போர்டு வந்து பார்த்திங்கன்னா 8, சி போர்டில் ஒரே ஒரு இடத்துல இங்கே 8 அப்படின்னு வச்சுருந்தா இந்த இடத்துல டெஃபினட்டாக இங்கே பாருங்கள், இந்த இடத்துல டெஃபினட்டாக நம்மளுக்கு டோட்டலாகவே வந்து 8 4 8 8 வந்திருக்கும். இந்த பேட்டர்ன்லேயே நான் சொல்கிறேன், இந்த பேட்டர்ன்லேயே. ஸோ அதனால் நான் வந்து உங்களுக்கு கணிப்பு வந்து கரெக்டான முறையில் நான் எடுத்து கொடுக்குறேன். ஸோ அதை நீங்கள் பக்காவாக வந்து யூஸ் பண்ணிக்க. ஸோ நான் அதுக்கான மெத்தடு நான் எந்த மாதிரி ஒரு பேட்டர்ன்லேருந்து எடுத்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி வந்து பிசிக்கு வந்து இந்த மாதிரி வந்து ஒரு பர்டிகுலராக சொன்னேன். ஸோ 4 வந்து ஆல் போர்டு கண்டிப்பாக நான் மாஸ் ஹிட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். அது தகுந்த மாதிரியே வந்து 4 வந்து இங்கே வந்து ஆல் போர்டுக்கு வந்து மாஸ் ஹிட் ஆயிடுச்சு. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா 84 நம்மளுக்கு டபுள் போர்டே நான் இங்கே உங்களுக்கு எங்கேயும் கொடுக்கல, ஓகேங்களா? அது இல்லாமல் பார்த்திங்கன்னா ட்ரிபிள்ஸுன்னு சொன்னதுக்கு நம்மளுக்கு 88 வந்து இங்கே வந்திருக்கு. வேறு எதுவும் இல்லை. இந்த பேட்டர்னே பாருங்கள், மொத்தம் வந்து இங்கே இருக்கிறதுலே தான் வந்து ஒரு வின்னிங் வந்து பாக்ஸாக உள்ளே வச்சுட்டேன். அந்த 8 4 8 8 8 4 இங்கே 8 8 4 இதை வந்து நான் உள் பக்கமாக நான் வச்சுட்டேன். ஸோ நம்மளுக்கு வந்து இந்த போர்டு இந்த போர்டு இந்த போர்டு ஹிட் ஆயிடுச்சு. சி போர்டு மட்டும் நம்மளுக்கு ஃபெயில் ஆயிடுச்சு. ஸோ நல்ல கான்செப்ட்டு, நல்ல ஒரு பேட்டர்னை வச்சு தான் நம்ம வந்து ரூட் எடுக்கிறோம். ஸோ இப்போவுமே வந்து 2018 பேட்டர்ன் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாக பார்க்குறீங்களா இருந்தால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்ப்பேன் அப்படின்ற ஒரு இது வந்தால் வந்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இல்லாட்டி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டாம். ஸ்கிப்பு பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டாம், ஸ்கிப்பு பண்ண வேண்டாம். அதனால் ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சிங்கிள் கெஸ்ஸு போடுறேன், டபுளுக்கு டி போடுறேன், டபுளுக்கு டி போடுறேன். ஓகேங்களா? ஒரு சிங்கிள் ரெண்டு டபுள் இந்த மாதிரி வந்தால் அடுத்தது வந்து நம்மளுக்கு கன்ஃபியூஷன்லேயே வச்சுக்கும். இந்த கெஸ்ஸிங் வந்து கன்ஃபியூஷன்லேயே வச்சுக்கும். ரெண்டு டபுள்ஸ் வந்து பிசி டபுள்ஸ் வந்து ஒத்துமையாக ஒரே முறை வந்தது. இந்த மாதம் ஃபுல்லாகவே டபுள்ஸ் நிறைய வந்திருக்கு. இந்த மாதம் ஃபுல்லாக நிறைய வந்த டபுள்ஸ்லேயும் ஒத்துமையான டபுள்ஸ் வந்தது பார்த்திங்கன்னா இங்கே தான் 55 88 அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு டபுள்ஸ் வந்து பிசி பேர்லேயே நம்மளுக்கு வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி நான் வந்து இங்கே கொடுக்கக்கூடிய DABC ஓகேங்களா, DABC 28/1/2024க்கு அக்ஷயா 636 ட்ரா நம்பர் ஏசி டபுள்ஸுக்கு நம்ம இங்கே என்ன பேட்டர்ன் வந்து கொண்டு வர போகிறோம். ஸோ லாஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 091 55 955 488 இந்த பேட்டர்னை கம்பாரிசன் பண்ணி கிராஸில் போட்டு எடுக்க போகிறோமா இல்லை என்னன்றதை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் வெயிட் பண்ணுங்கள். நம்ம வந்து 2018 வந்து ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன் இருக்குது. அந்த சூப்பரான பேட்டர்னை பார்த்துட்டு நம்ம வந்து மறுபடியும் இங்கேருந்து கண்டினியூ பண்ணி அங்கே சொல்கிறதெல்லாம் இங்கே எழுதிப்பேன். ஸோ அங்கே நான் டிஸ்பிளேல எதையும் டைப் பண்ண மாட்டேன். வீடியோவை நீங்கள் நோட் பண்ணணும் அப்படின்னா இங்கே வந்து 4D இங்கே வந்து நான் 4 டிஜிட்டை வந்து நான் இங்கே வந்து இங்கே டைப் பண்ணி நான் எழுதுகிறேன். ஸோ நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து ஒரு 2019 சேட்டை வந்து டவுன்லோட் பண்ணிக்கிங்க. டவுன்லோட் பண்ணிவிட்டு நான் மார்க் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அக்டோபர் மாதம் ஓகேங்களா, எக்ஸாக்டாக அக்டோபர் மாதம் நான் க்ளூ நம்பரை இங்கே சொல்ல சொல்ல நான் நோட்டில் எழுதுகிறேன். க்ளூ நம்பர் 6900 ஓகேங்களா. அதை வந்து மெயின் செட் பண்ணிக்கோங்க. 6900க்கு கீழேருந்து மேலே, கீழேருந்து மேல் வரிசை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். கீழேருந்து மேல் வரிசை பேட்டர்னில் ஓகேங்களா, கீழேருந்து மேல் வரிசை பேட்டர்ன் இந்த இடத்துல பாருங்கள். அதே தான் இன்றைக்கி வந்த லாஸ்ட்டு 4D 8488 மேலே வந்து பக்காவான ஒரு க்ளூ நம்பர் 6900ன்னு வருது. ஸோ நான் வந்து டேரெக்டாக வந்து ஒரு 691 எடுத்திருக்கேன். எதுக்கு அப்படின்னா 690க்கு 691 அப்படின்றத நான் க்ளூ நம்பர் வச்சு எடுத்திருக்கேன். ஸோ அந்த பேட்டர்னில் வந்திருக்கக்கூடிய எண்ணு கீழேருந்து மேலேயும் மேலேருந்து கீழேயும், கீழேருந்து மேலே பார்த்தீங்கன்னா 3834 ஓகேங்களா. கீழேருந்து மேலே 3834 இது ஒரு க்ளூ. அடுத்த க்ளூ வந்து பார்த்திங்கன்னா 900க்கு 900 ஓகேங்களா. அந்த 900 பேட்டர்னுக்கு நம்ம கீழேருந்து மேலே பார்த்தீங்கன்னா 5983 ஓகே. மேலேருந்து கீழே பார்த்தீங்கன்னா 3895 ஓகேங்களா. இப்போது டேரெக்டாக வந்து 900 900 இருக்குல்ல, 900க்கு நான் வந்து ஒரு பேட்டர்ன் வந்து இங்கே எடுத்திருக்கேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 900, அதுக்கு கீழே வந்து 811. ஓகேங்களா? 811. அதுக்கு நேரடியாக கீழேருந்து மேலே வரிசை என்ன வருதுன்னா 5265, மேலேருந்து கீழே வந்து 5625. ஓகேங்களா? இந்த ரெண்டு ரேஞ்சில் நம்மளுக்கு இங்கே கணிப்பு வந்திருக்கு. மொத்தமே வந்து ரெண்டு ரேஞ்சில் தான் வந்திருக்கு. ஸோ 901 பை லக்குக்கு மேலே போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பை லக்குக்கு 7782 28577. ஓகேங்களா? இந்த ரேஞ்சில் வருது. ஸோ அடுத்தது இங்கே ஒரு சின்ன பேட்டர்ன் நீங்கள் பார்க்கணும், பார்த்து தான் ஆகணும். கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் இங்கே பாருங்கள், மேலே வந்து 6, கீழே வந்து 2, ஒரு ரிசல்ட் வந்து 955 அப்படின்னு சொல்லிட்டு போச்சு. ஓகேங்களா? போயிடுச்சு. அடுத்தது மேலே வந்து 7, கீழே வந்து 3, இங்கே வந்து 6 2 7 3. ஸோ நம்மளுக்கு தேவை 8 1 இல்லை 8 4. ஸோ அதே மாதிரி ஒரு பேட்டர்னில் இங்கே ஒரு 8 டவுன் பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா 1, அந்த பேட்டர்னில் இருக்கிறது 4 3 2. ஓகேங்களா? அப்போது 4 3 2 நம்மளுக்கு உல்டாவாக போச்சுனால இப்போ வந்து ஒன்று வந்து கீழேருந்து மேலேருந்து கீழே, இன்னொன்று கீழேருந்து மேலே. அப்போது இந்த 4 3 2 வந்து உங்களுக்கு மிக்ஸ்அப்பில் வரலாம். 4 3 2 பாக்ஸில் எங்கேருந்துனா வரலாம். ஓகேங்களா? ஓகே, நான் இப்போ உங்களுக்கு சொன்ன இந்த பேட்டர்னை நல்லா பார்த்தீங்க. அப்புறம் ஒரு இயர்லி சார்ட் பேட்டர்ன் ஒரு நல்ல பேட்டர்ன் இருக்குது. ஸோ ஒரு பேட்டர்ன் வந்து அது நம்மளுக்கே வந்து எப்போவுமே ஒரு ரிசல்ட் வந்து அடுத்த நாள் ரிசல்ட்டை தான் நம்ம மெயின் செட்டில் வைப்போம். ஸோ இந்த ரிசல்ட் வந்து டேரெக்டாக 4 digit 4 digit hit ஆயிடுச்சு பை லக்கு. ஓகேங்களா? நான் வந்து நோட்டில் எழுதி வைக்கிறேன் ஒரு பேட்டர்னில் பை லக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல எழுதி வைக்கிறேன். அந்த பை லக்கில் வந்து வந்தால் ஒரு 4 டிஜிட் பேட்டர்ன் வந்து சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும் பாருங்கள். ஸோ இந்த பேட்டர்னில் நல்லா எல்லாம் கீழே பாருங்கள். கீழ்ப்பக்கம் 25வது, அதாவது 25th டேட்டில் இருக்கிறது கீழே டவுன் பேட்டர்னில் 93955 ஒரு ரிசல்ட் வந்ததில்ல, 3955. அதுக்கு மேலே அப்படியே நூல் பிடிச்ச மேலே மேலே ஸ்டெப்பு, மேலே இருக்கக்கூடிய ஒரு ஸ்டெப்பு இன்றைக்கி வந்த லாஸ்ட்டு 4 டிஜிட்டு. ஓகேங்களா? 8488. பை லக்கு நாளைக்கு எல்லாருக்கும் ஏதோ ஒரு லக்கு இருக்குது, அதிர்ஷ்டம் இருக்குது, நம்ம போட்ட வீடியோ பக்காவாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ளூ நம்பரும் பக்காவாக மேட்சிங் ஆகுது. 1 2 38 by luck. So எல்லாமே வந்து அதிகமான அளவில் ட்ரை பண்ணிட வேண்டாம். ஓகேங்களா? க்ளூ நம்பருமே வந்து கச்சிதமாக பொருந்தது. 3 மடங்கில் மூன்றின் மடங்கில் வந்து க்ளூ நம்பர்ஸ் வந்து அங்கே போயிருக்கு. மூன்றின் மடங்கில் வந்து க்ளூ நம்பர்ஸ் வந்து மேலே வந்து பக்காவாக போயிருக்கு. அது பக்கத்தில் இருக்கிறதும் நீங்கள் பார்க்கலாம். 936 369 மடங்கு 1 2 3 அது ஒரு மடங்கு. ஸோ அதனால் பை லக்கு 1 2 3 8 இந்த ரேஞ்சில் இங்கே ஒரு கணக்குக்கு வந்திருக்கு. ஸோ நம்ம இப்போ வந்து அந்த எழுதி பார்க்குறதுல நம்ம போயிடுவோம். இந்த வீடியோ வந்து கரெக்டாக நீங்கள் பார்த்துக்குங்க, அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. 1 2 3 8. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ நீங்கள் வந்து நான் பார்த்து நீங்கள் சொல்ல சொல்ல நான் வந்து 2018 சாட்டில் இருந்து எழுதுனது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து 691 க்ளூ நம்பர் 690 பேட்டர்னுக்கு 691 பேட்டர்னில் இருக்கிறது 4383.
2, 3, 4, 5,
இதை வந்து மெயின் வந்து நேரடியான ஒரு பேட்டர்ன் கீழே இருந்து மேலே வந்து பார்த்திங்கன்னா 3834 இதான் வந்து பிரத்தாகம் நேரடியாக வந்து வந்திருக்கக்கூடிய கணிப்பு.
3,
ஸோ இந்த பேட்டர்ன் நீங்கள் பார்த்துருப்பீங்க இல்லையா? இந்த பேட்டர்ன் நான் சொன்னேன் இல்லையா, அந்த இயர்லி சேட்லேருந்து, இந்த இயர்லி சேட்லேருந்து வந்திருக்கக்கூடியது பை லக்கு 238. ஸோ நம்ம இங்கே எழுதியாச்சு. ஏற்கனவே ஒரு பேட்டர்ன் எழுதுனா இங்கே வந்து நான் வந்து அதே அந்த 238 வந்து பை லக்குக்காக இங்கே நான் எழுதுகிறேன் 238. நான் அகெயின் வந்து சி போர்டு மட்டும் கொஞ்சம் நம்மளுக்கு கொஞ்சம் கை கொடுத்ததுன்னா எல்லாம் சக்ஸஸ் ஆகும் அப்படின்றப்ப சி போர்டு பேட்டர்னை மட்டும் நான் வந்து அடிஷ்னலாக 6 சேர்க்குறேன். ஓகேங்களா? மற்றபடி பி போர்டு வந்து இங்கே வந்து ரெண்டுமே வந்து 3 3ன்னு வரதால் பி போர்டு ஒரு நம்ம ரிப்பிட்டேஷன் அல்ல. பி போர்டுக்கு நான் மறுபடியும் அகைன் 6 தரேன். ஓகேங்களா? பி போர்டு 6 தரேன். ஸோ நம்மளுக்கு வந்து பவர் டபுள்ஸு அந்த மாதிரி கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 8 38 அந்த மாதிரி ரெண்டு பேட்டர்னில் வருது. ஸோ நான் பி போர்டுக்கு வந்து 6 அப்படின்ற ஒரு பேட்டர்ன் தான் நான் கொடுக்குறேன். ஏ போர்டு 4 அல்லது 4 அல்லது 2, பி போர்டு 3 அல்லது 6, சி போர்டு 2 8 6, டி போர்டுக்கு வந்து 1 1 7 டி போர்டு. ஓகேங்களா? இப்போ நான் அங்கே இருக்கக்கூடிய டைரெக்டாக நம்ம வந்திருக்கக்கூடிய கணிப்பு 1 2 3 8.
3, 4, 3, 1, 2, 3, 1, 1, 2, 3, 4, 1, 2, 3, 1, 3, 4, 1, 2, 3.
இது வந்து மெயினில் வைங்க. ஓகேங்களா? மெயினு. ஓகேங்களா? இது வந்து மெயினு. ஸோ ஒருவேளை மிஸ் ஆயிடுச்சுன்னா 7 2 3 8 7 4 3 2. இது வந்து எனக்குள்ளே இருக்கக்கூடிய இம்பார்ட்டண்ட். ஸோ இதில் வந்து எந்த மாதிரி நீங்கள் பிரிஞ்சு வருது அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கிங்க. இந்த 432 பாக்ஸில் வந்து ட்ரை பண்ணுறவங்க 432 வந்து பாக்ஸில் ட்ரை பண்ணலாம். 4 டிஜிட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே உங்களுக்கு தெரியும். 4 டிஜிட் நான் நோட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அந்த 4 டிஜிட்டை வந்து நீங்கள் பார்க்கலாம்.
நாளைக்கு ஆல் போர்டில் வந்து ரெண்டு பேட்டர்ன்லேயும் வந்து 2, இங்கே 2 வரதில்ல. ஸோ ஆல் போர்டு நாளைக்கு 2 அல்லது 7, ஓகேங்களா? 2 அல்லது 7. 7 பேட்டர்னில் வந்ததுன்னா இந்த 7782 பேட்டர்ன் 2877 இது வந்து நாளைக்கு கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக வச்சு யூஸ் பண்ணுங்கள். இதுவும் இம்பார்ட்டண்ட்டாக வச்சு யூஸ் பண்ணுங்கள். போர்டும் செப்பரேட்டாக சொல்லிட்டேன். போர்டில் வந்து இருக்கிறது மெயினானது வந்து நான் வந்து உங்களுக்கு ரவுண்ட் பண்ணி கொடுக்குறேன். 4 ரிப்பீட்டேஷன் ஆச்சுன்னா 4, அப்படி இல்லாட்டி 2 தான். 2 வந்து ஒரு 90% 2 வந்ததுன்னா 4 வந்து ஒரு 10% ரிப்பீட்டேஷன் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி அதிகமாக இருக்குது. ஸோ அடுத்தது பி போர்டுக்கு வந்து ரெண்டுமே வந்து பக்காவாக ஸ்ட்ராங்காக கொடுக்குறேன். சி போர்டு வந்து மறுபடியும் ரிப்பீட்டேஷன் ஆச்சுன்னா 268 268 ஓகேங்களா? 268 வந்தால் 1, அல்லாட்டி 268 வந்தால் 7 7 7 2 6 8 ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு ரேஞ்சில் நான் இன்றைக்கி நல்ல ஒரு பேட்டர்ன் எடுத்து கொடுத்துருக்கேன் அப்படின்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்திக்கிறேன். நல்ல பேட்டர்ன் தான் நான் நினைக்கிறேன். ஸோ உங்கள் கணக்குல வந்ததுன்னா எடுங்க. டபுள் போர்டாக நம்ம யூஸ் பண்ணும்போது 26 68 78 38 36 ஓகேங்களா? 36. So again follow up number எழுதிடுறேன். 66 888 999 வந்து 1 1 1. ஸோ ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ அப் நம்பர் ஃபாலோ பண்ணலாம் ஓகேங்களா? நன்றி. நல்ல பேட்டர்ன், நல்ல கணிப்பை எடுத்து நான் உங்களுக்கு எடுத்து பேட்டர்ன் சொல்கிறேன்.
நன்றி வணக்கம். நன்றி வணக்கம்.
நன்றி.
நன்றி வணக்கம் சொல்ல.